வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, போன வீடியோவில் நம்ம வந்து ஜாவா சேவல் பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்கா சர்கா பட்டா டப்னி வீடியோ நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றேன், வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸில் போட்டு விட்றேன் பாருங்கள். அந்த சர்கா பட்டா வந்து நம்ம சின்ன கோழி குஞ்சியில் தம்பி சீனு அப்படின்ற ஒரு தம்பிக்கு நம்ம காரைக்குடியில் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இப்போ இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாவா தும்மர் ஜாவா சேவல், அதுவும் வந்து காரைக்குடியில் ஒரு நண்பருக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அவர் பேர் வேண்டாம், காரைக்குடியில் தான் அது நடந்தது. அந்த களம் நடந்ததே காரைக்குடியில் தான் அந்த தும்மர் ஜாவா சேவல். அது இப்போ இல்லை, அந்த சேவல் அவர்கிட்ட இறந்து போச்சு. அது ஏதோ நோய் வந்து நிறைய இப்போ பொருளுங்கள்லாம் இறந்து போச்சு. அந்த சேவலும் அது மூணு களமும் நாலு களமும் பண்ணிச்சுன்னு சொன்னாங்க. ரெண்டு களம் பண்ணது மட்டும்தான் எனக்கு சொன்னார். அதுக்கப்புறம் கான்டாக்ட் இல்லை. அதுக்கப்புறம் அந்த சேவல்கள்லாம் நோய் வந்து இறக்கும் தருவாயில் என்கிட்ட கேட்டார். அதுக்குள்ளே அந்த எல்லாமே எல்லாமே அவர்கிட்ட இதாகி போச்சு. மீதி ஏதாவது வச்சுருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்க. கான்டாக்ட் இல்லை அவர்கிட்ட. எது இந்த ஜாவா சேவல் முன்ன பார்த்தீங்கல்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அது. இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, சர்கா பட்டா ஒன்று டப்னி பார்க்குற அந்த வீடியோவை நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கலாம். அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. நான் சும்மா சும்மா தேவையில்லாமல் போய் அந்த பெரிய பேர் வாங்கிக்கணுன்றதுக்கெல்லாம் இல்லை. இதெல்லாம் வருஷ கணக்கில் முன்னாடி நடந்ததே நான் இப்போ எதுக்கு போடணும், அப்பயே போட்டுக்கலாம்ல. நான் பேர் வாங்கணும், பயங்கரமாக பீத்திக்கணும் அப்படின்னா நான் அப்பயே காமிச்சிருக்கலாம். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சிலர் இன்னுமே நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறது, கன்சூர்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா பொய் சொல்கிறான்னு சொல்கிறது, இவங்ககிட்ட நல்ல லைனே இல்லை, வந்து பொய் பொய் பேசி ஏமாத்துறான்னு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் இன்னுமே சில சாக்கடை பசங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அதனால தான் என் லைன் சேவலுங்கன்னா எப்படின்றது உங்களுக்கு தெரியணும், அதுக்காக தான். அதே மாதிரி காரைக்குடியில் சீனுன்னு ஒரு தம்பி கொடுத்துருந்தோம் அந்த சருகப்பட்டா. அது காலில் ஃபால்ட் ஆகிருக்குது. காலில் ஃபால்ட் ஆகிட்டு கொஞ்சம் நடக்கிறதே கஷ்டமாக தான் நடந்திருக்குது. அந்த டைமில் அங்கே இருக்கக்கூடிய பசங்க, இப்போ அந்த தம்பிக்கு ஆப்போசிட்டான பசங்க வந்து டப்புனி பார்க்கலாம் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்குறாங்க. இல்லை, என் பட்டா வந்து கால் கொஞ்சம் நடக்க முடியாமல் இருக்குது, கால் ஃபால்ட்டாக இருக்குது, இப்போதைக்கு பார்க்க முடியாது. அது இல்லாமல் நான் டப்னி பார்க்கணுன்னா கூட நான் அண்ணனை கேட்டுட்டு தான் பார்ப்பேன், அதெல்லாம் பார்க்க இப்போதைக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பசங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, என்னடா உன் நாட்டு சேவலை ஓடி போயிடுறேன்னா பயப்படுறியா? அந்த பசங்க இவர் கேட்டது, உன் நாட்டு சேவலை ஓடி போயிடுறேன்னா பயப்படுறியா நீ, வாடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பேசியிருக்கிறாங்க. அப்புறம் இவருக்கும் இப்போ நம்மளும் அவரும் மனுஷன் தானே, கோபம் வரும் தானே, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டப்னி பார்த்துருக்குறாங்க. அது ரொம்ப நேரமெல்லாம் இல்லைங்க அந்த டப்னி, ஒரு நிமிஷம் நாற்பத்தி மூணு செகண்டும் என்னமோ தான், அது ஒன்றே முக்கால் நிமிஷம் தான் அந்த முழுசாக டப்னியே.
அப்புறம் அந்த பசங்களுடைய சேவல் அடிச்சுக்க பிடிச்சிக்கன்னு ஓடி போயிடுது. ஒரு கன்சூர் ஒன்று வாங்கும். ஏன்னா நம்ம பட்டாவுக்கு வந்து காலில் ஃபால்ட்டு, அந்த வீடியோவிலேயே உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ நான் போட்டு விட்றேன் பாருங்கள், வாட்ஸ்அப்பில் தான் போடுவேன், வேறு எதுலையும் அதில் போடுறேன் இதில் போடுறேன்னு சொல்லுவேன். என்னுடைய பர்சனல் நம்பரில் போட்டு விட்றேன். நம்பர் இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள், நம்ம நண்பர்கள் பாருங்கள், அவ்வளோதான். வேறு எவன் பார்க்கணும் அவன் பார்க்கலாம் எனக்கு அவசியம் இல்லை. நம்முடைய நண்பர்கள் மட்டும் பாருங்கள் நம்ம லைன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு கன்சூர் கால் ஒன்று வாங்கி தொப்புன்னு கீழே விழுந்து கருவன்னு கத்தி கீழே விழுந்து எழுந்து பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம சேவல் போய் மறுபடியும் ஒரு ஷாட் அடிச்சு ஓடி போயிடும் ஓடி போயிடும். அப்போ நம்ம பட்டா வந்து அதை துரத்திட்டு ஓடும்போது நடக்கும்போது பாருங்கள், அப்படியே கால் ரொம்ப தாங்கி தாங்கி நடந்துட்டு போகும், அதை துரத்தின்னு போகும் நம்ம பட்டா. அதோடு சரி அந்த பசங்க அந்த பக்கமே வர்றதில்லை அப்படின்னு அந்த தம்பி சொன்னார். அந்த மாதிரி நம்முடைய பொருள்களை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்கிறேன்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா இன்றைக்கி நேற்று வளர்க்குறவன் நான் இல்லை, முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த லைனை வச்சுன்னுக்கிறவன், எனக்கு தெரியும் அது எப்படின்னு. கலர் விஷயம் இல்லை நண்பர்களே, அது சர்கா கலரா, கதரா, கதர் யா குத்தா, தும்மரா, சீத்தாவா, தும்மர் யா குத்தா, ஜாவாவா, தும்மர் ஜாவாவா, கதர் ஜாவாவா, பால் ஜாவாவா, இன்னும் எவ்வளவோ கலருங்க இருக்குது. கலர் விஷயமே இல்லை, லைனேஜ் மட்டும்தான் விஷயம். அது ஒரு சிலருக்கு தெரிறதில்லை. இந்த ஜாவா கலர்னால் ஓடி போயிடும், மஞ்சள் கலர் காலுச்சுன்னா ஓடி போயிடும். இதெல்லாம் சும்மா வெத்து வேட்டுங்க பேசுகிற விஷயம், வெத்து வேட்டுங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஏதோ வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். இந்த சேவல் கலையில் நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன், சும்மா விளையாட்டு இல்லை. இந்த வெத்துக்கால் சேவல்கள் அக்கு வேற ஆணி வேற, நீ என்ன கேள்வி கேட்டாலும் என்னால் சொல்ல முடியும். நான் யார் வேணாலும் வரட்டும், எங்கிட்ட விவாதம் பண்ணுறதுக்கு, இந்த வெத்துக்கால் சேவலை பற்றி பேசுகிறதுக்கு எவ்வளோ பெரிய கொம்பனாக கூட இருக்கட்டும், என்கிட்ட வந்து விவாதம் பண்ணிட்டு பேசிக்கலாம், என்னால் பேச முடியும். ஏன்னா என் ரத்தத்தில் ஊறினது அது. வெத்துக்கால் சேவல்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா என்னுடைய ரத்தத்தில் ஊறினது. எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதல், எனக்கு பத்து வயசாக இருக்கும்போது வந்து ஆரம்பித்தது. இன்றைக்கி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த லைனை நான் வச்சுருக்கிறேன். எவ்வளவு ஆராய்ச்சிகள் பண்ணியிருப்பேன். அதுவும் தான் நான் வந்து ஒரு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் உள்ள நபர், உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்போ எஜுகேஷன்லேயும் ஓரளவுக்கு நல்ல படித்தவன் நான். அப்போ அதில் நான் ஆராய்ச்சி பண்ணாமல் விட்டுருவேன்னா, எனக்கு முக்கியமானது எஜுகேஷனை விட முக்கியமானது இந்த சேவல் கலை நினைக்கக்கூடிய ஆள் நான். நான் என்றைக்கு ஆரம்பத்தில் இந்த சேவல்களை கோழிகளை கையில் எடுத்தனோ அன்னைக்கு இருந்து இன்றைக்கி வரைக்கும் என் வீட்டில் இருக்குது. இந்த சேவல் கோழிகளுக்குன்னே நான் வீடு கட்டும்போதே நான் வீடு கட்டும்போது மேல் மாடியில் சேவல் கோழிகளுக்குன்னே மேல் மாடியில் வீடு கட்டினவன் நான். சும்மா விளையாட்டு இல்லை. அந்த மாதிரி நண்பர்களே, சும்மா ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கணும், ஜாவானா ஓடி போயிடும், அது பண்ணி இது பண்ணி மயிர் பண்ணிக்கணும், சும்மா வாயில் பேசிக்கணும், வெத்து வெட்டு பேச்சு பேசுகிறதெல்லாம் தேவையில்லை. ம் சரி நண்பர்களே, அதுக்காக தான் இந்த விஷயம். சர்கா பட்டாவினுடைய டப்னி வீடியோவை நான் வந்து நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன். அதையும் நீங்கள் டைம் இருக்கும்போது பாருங்கள். நம்முடைய நண்பர்களுக்கு தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.